ஏன் பாண்டியா, நம்ம ஆட்டோ டிரைவர் எல்லாம் குளிச்சிட்டு இருக்காங்க, நாங்கெல்லாம் பல்லு விளக்கிட்டு இருக்கிறோம், உன் தங்கச்சி எல்லாம் துணி துவைக்கிறாங்க, நீ என்ன வெள்ளையும் சொல்லிமா வந்து உட்காந்துக்கிட்டு பேந்த பேந்தா முழிக்கிற?
காவலுக்கு தான் தங்கச்சிகள்லாம் குளிக்க வந்திருக்கிறாங்கல்ல, உங்களை எப்படி நம்ப முடியும்?
என்னப்பா நீ எங்களை போய் சந்தேகப்படுற? அன்னைக்கே கூட போற தங்கச்சி மாதிரி சத்தியம் பண்ணி கொடுத்தோம்ல. ஏன் அப்படி குளிச்சிட்டீங்க நாயில?
ஆமா, குதிக்கிறவங்களை பார்த்தா உனக்கே எரியுது, நீச்சல் தெரியாது.
யாருக்கு? பிரமாதமா அடிப்ப, மறந்துட்டேன்.
நீச்சல் எங்கேயாச்சும் மறக்க மாட்டேன்.
ரெண்டு வருஷமா மழை இல்லையப்பா, அதுல மறந்து விட்டு அடிச்சது.
மெதுவா சூதானமா இறங்குதாயி, மெதுவா மெதுவா மெதுவா. சித்தேரு, நான் பேசி சீக்கிரமா வந்துடுறேன்.
என்னால ரொம்ப நேரம் நின்னுட்டு இருக்க முடியாது, சீக்கிரம் வா.
இந்த டிரைவர்கிட்ட அனாவசியம் பேச்சுவார்த்தை வச்சுக்காத.
போயா.
சிறு வயசு புள்ளி கல்யாணம் முடிச்சு இப்படித்தான்.
கணக்கு புள்ள.
வணக்கம் வணக்கம். காலம் கெட்டு போச்சப்பா, எல்லாம் ஆட்டோ டிரைவர் மாதிரியா இருக்கிறீங்க. கழுத்துல செயின், கையில வாட்ச், இன்னொரு கையில செயின், ஒன்னும் சொல்றதுக்கு இல்ல.
ஊரை ஏமாத்தி கொள்ளை அடிக்கிறவன் எல்லாம் போடும்போது உழைச்சு சம்பாதிக்கிற நாங்க போடக்கூடாதாக்க?
அட பேச்சிலேயே செங்கொடி பறக்கடா. இந்த பாலக்காடு இருந்து வந்த பாண்டிய நீதான். கேரளா இருந்து வந்திருக்கிற. ஏறப்ப கொஞ்சம் நின்னு பேசக்கூடாதுங்களா?
பேசுறது வாயில தானே, அதை உட்கார்ந்து பேசினா அப்புறம் நின்னு பேசினா என்ன?
அட பத்திரத்துல வில்லங்கம் இருக்குதா இல்லையோ, நம்ம பாண்டியன் கிட்ட வில்லங்கம் இருக்குதப்பா. ஒரு நல்ல ஜோசியாரனை பார்த்து உன் ஜாதகத்தை எல்லாம் கேட்டு வச்சுக்கோ.
அண்ணா பாத்து
குடிங்கப்பா, நீங்களாவது பார்த்துக்கோ சொல்லுங்கப்பா.
வேற நம்ம சம்சாரம் ரெண்டாம் தாருங்களா? சிறு வயசு புள்ளையா இருக்குது.
பாண்டியா, என்னப்பா அர்த்தமெல்லாம் பேசிட்டு இருக்கிற? அவங்க பயங்கரமான ஆளுகளாக்கு.
பயங்கரமான ஆள்னா என்ன கரும்புலி செம்புலி எல்லாம் குத்திருப்பாங்களா?
அட போப்பா.
போடா.
ஏண்டா நம்ம ஒரு நாலஞ்சு நாளைக்கு வெளியூர் போயிடலாமா? என்னடா கவர்ச்சி படம் போறானுங்க, வத்தலும் தோத்தலுமா? உன்னை மாதிரியே இருக்காடா.
உனக்கு போட்டா நல்லா இருக்குமா?
அது கொஞ்சம் நல்லா இருக்குது பாரு. இது நல்லா இருக்கு, இது நல்லா இருக்கு. ஏ, என் வாயில என்னமா பூந்துருச்சு, என்னன்னு பாரு.
பெரிய வண்டு.
ஆமையே போட்டாலும் தெரியாதுடா.
யோ, என்னடியா?
எம்மா எப்பா எப்பா
யாராவது பார்த்தா தப்பா நினைக்க போறாங்க, ஏந்திருங்க.
எம்மா எம்மா எப்பா எம்மா எம்மா
யோ, எதுக்கே எல்லாரும் காலைல விழுந்து கிடைக்கிறீங்க? ஓஹோ, கடன் கடன் ஏதாச்சும் கேட்டுப்பாங்க, நீ இல்லைன்னு சொல்லிருப்பேன்.
அது இல்ல பாண்டியா, நான் வந்து கடை திறந்து வச்சேனா என் கால்ல விழுந்து எம்மா எப்பான்னு ரொம்ப நேரமா பாடுறாங்க.
எம்மா எம்மா எப்பா எப்பா எம்மா
அது என்னன்னு எனக்கும் ஒண்ணும் புரியல.
யோ, எழுதுறீங்க, எழுதுறீங்கப்பா.
எம்மா. அட பாண்டியா, என்ன நிக்கிற?
யாரையா அது?
நீ கூட இல்லையா கால்ல?
எல்லாரும் பொம்பளை காலம் வந்தா நானும் விழுகணுமா? அதுக்கு வேற ஆளை பாருங்க. எழுது.
அது வேற ஒண்ணும் இல்ல பாண்டியா, அப்படின்னு சோத்து கூட அப்படியே இருக்க வச்சதா பரவாயில்ல, குமிஞ்சு வச்சதா ரப்பர் மாதிரி இடுப்பு வளைஞ்சு போச்சா, அதை பார்த்த உடனே மனசு திக்குன்னு ஆகி போச்சு.
அதுவும் இல்லாம எங்களுக்கே வளர்ச்சி மாதிரி இருந்ததா, நான் அம்மான்ட்டேன்.
நான் அப்பான்னு.
அப்புறம் எப்ப கால் விழுந்ததில்ல கூப்பிட கிடக்கிறோம்.
ஐயா, வயசு புள்ள ஒருத்தி குடிஞ்சு கூடை கிளை வச்சா எம்மாங்கிறது அப்பாங்கிறது. ஆட்டோ செட் பேரை காப்பாத்தீங்க. இது பாரு, இனிமே புள்ளைகளை பாட்டி எம்மா அப்பானீங்கன்னா ஓங்கி நான் எழுத்துருவேன். அப்புறம் நிஜமா ஆஸ்பத்திரியில போய் படுத்துட்டு அம்மா அப்பான்னு முடங்குற மாதிரி ஆகி போயிரு. ஜாக்கிரதை.
அடடா, தப்பு பண்ணி போட்டேன். சினேகிதார் நாச்சேன்னு இவனையும் சேர்த்து கணக்கு கண்டது தப்பா போச்சு. கொஞ்சம் கூட சின்சியாரிட்டி எல்லாம் பேசி போறேன் பாரு. இனிமேல் கணக்கு கண்டோம்னா இந்த ஆறு அடி விட்டு போட்டு தான் கணக்கு ஆகணும்.
யோ பாண்டியா,
ஆட சும்மா ரம்மா, அவனாடு சேர்ந்து நான் மாட்டிக்கலாம்ல. இனிமேல் நாம அஞ்சு பேர் மட்டும்தான் கணக்கு வாங்கணும்.
அஞ்சு பேரா? இந்த பஞ்சு பண்ண ஒரு பிசினஸே வேண்டாம், நான் தனியா கணக்கு கண்டுக்கிறேன்.
இவர் பெரிய தர்மரு. போடாடே போடா. டே அர்ச்சனா, Commit மீடா.
What Bima?
இனிமேல் கணக்கு கண்டோம்னா நாம ரெண்டு பேரும் மட்டும் தான்டா கணக்கு வாங்கணும்.
அம்மனியை விட்டுட்டா?
அவனை விட்டு போட்டு எதுக்குடா கணக்கு? பைத்தியக்காரன் கிடையா. அம்மனியே நாம ரெண்டு பேரும் சேர்த்த.
அது என்ன அதுக்கு மட்டும் என்ன பாட்டம் சேர்த்துக்கிட்ட?
அதுக்கு இல்லையடா, தனியா கணக்கு எனக்கு பயமா இருக்குதுல்லோ.
மூஞ்சி கொஞ்சம் பின்னாடி வச்சுக்க, உன்னை பார்த்தாலே பயமா இருக்குப்பா.
ஏன் பாண்டியா, எல்லா அண்ணமாரும் அப்படித்தான். காதல் விவகாரம் தெரிஞ்சோனைய அடிக்கிறம்பானுங்க, உதைக்கிறம்பானுங்க, ஆள் வச்சடிக்கிறம்பானுங்க, இது பல ஜித்து காட்டுவானுங்க. நீ அவனை கூட்டு போய் ஒரு தாலி கட்டி கூட்டு வண்டின்னு வைய, அப்புறம் உங்க ரெண்டு பேருக்கு நடுவில் குறுக்கு வந்து படுக்க முடியும். நீ ஆட்டோவே டாப் கியர்ல இருக்கிற ஆளு, உன் பாஸ்டுக்கு தங்கச்சி அடுத்த வாரமே வாந்தி எடுத்துரு.
பாண்டிய அது இருக்கு
வாந்தி உனக்கு தெரியாதாக்க?
எனக்கு எப்படி பாத்து?
ஆமா, உனக்கு எப்படி தெரியும்? வெள்ளைக்கார சூயஸ் கால்வாய் வழியா வந்து இந்தியாவை பிடிச்ச மாதிரி நீ பாலக்காட்டு கணவாய் வழியா மாட்டு வண்டியில வந்து இன்ஸ்பெக்டர் தங்கச்சி செட்டப் பண்ணிட்டு வாந்தி எடுக்கிறன்னா என்னன்னு தெரியாது. ஏ வாந்தி புள்ள பக்கறதுக்காக பொம்பளை எடுக்கிறது,
குழந்தைங்க சாமியில கொடுக்குது.
சாமி கொடுக்குது. பைத்தியக்காரனா? ஏமாத சாமியார் வேணா கொடுத்துருவேன். நம்ம பொம்பளையில வெளியில சொல்ல முடியாதா? அந்த சங்கடத்தை பயன்படுத்திட்டு அவனுக்கு சரித்திரம் படைச்சிடறானுங்க.
நாம இந்த கலர்ல சுத்திட்டு இருக்கிறாங்க அவங்க தானே.
எல்லா நாய்களை விட்ட அதை விட உன் டைப்புக்கு பத்தே மாசத்துல அழகான ஆம்பளை குழந்தை பிறகு.
அளவாக்காது.
ஏடா பட்ட புள்ள பிறந்தா வேண்டான்றுவீங்களா, இல்ல கவர்மெண்ட் தொட்டில போட்டுருவீங்களா?
ஏண்டா நான் எது பேசினாலும் ஏத்து பேசுறேன்னே உங்க அம்மா பெற்று விட்டுருக்காளா? பாண்டியன் பிரச்சனை பெரிய பிரச்சனையாக்கு, பிரச்சனை முடிய வரைக்கும் பேசாம இருக்கணும்.
சரி சரி, நீ பேசுப்பா.
பாண்டியா, உன்னுடைய அலைச்சலுக்கு உன்னுடைய அவசரத்துக்கு அங்க போய் தொலைட.
இப்ப பத்தே மாசத்துல ஒரு அழகான ஆம்பளை குழந்தை பிறந்துறேன். பிறந்தோன்னே அவங்க மச்சான் வரமாட்டான், அவன் ரப்பா நாள் சம்சாரத்தை அனுப்புவேன். அந்த அம்மா வந்து பார்த்துட்டு போய் அவங்ககிட்ட புழுகுவா, இந்த மாதிரிங்க குழந்தை உங்க சாலையிலேயே செக்க செவேன்னு இருக்குதும்பா. அவன் உடனே சென்டிமெண்ட் ஆகி பாசமலர் சிவாஜி மாதிரி ஒரு பவுன்ல பூணூல் கணத்துக்கு ஒரு செயின் வாங்கிட்டு வந்துடுவேன்.
காசாவா?
ஏ ஒரு சைஸுக்கு சொன்னடா, குடும்பமே சென்டிமெண்ட் ஆயிரு. எல்லா குடும்பத்திலையும் நடக்கிறதானே அது. ஏன் சொல்லேன நீதான்?
ஆமா ஆமா, நீ அந்த புள்ளைய எடுத்துட்டு போய் மருதுமலையில வச்சு தாலி கட்டிரு.
டேய், ஊர் நாட்டுல இருக்கிறவங்க காதலிச்சுட்டு கல்யாணம் பண்ண பழனிக்கு வந்துட்டு இருக்கிறேன். நீ பழனி ஊர்க்காரன் போய் மருதமலையில் கல்யாணம் பண்ண சொல்றியா? பழனி முருகன் தான் சீனியர்.
ஆமா, மருதமலை சாண்டோ எம்எம்ஏ சின்னமத்தவர் தான் கண்டுபிடிச்சாரு.
அவன் ஜூனியர்ல. நீ அர்த்தம் கேட்டவனாகிறியா? நீ அந்த அவனை கூட்டு போய் மலை மேல ஒரு தாலி கட்டி கூட்டு வந்துரு, எல்லாம் சரியா போயிரு.
அது சரிப்பட்டு வராது.
ஏ என்ன சரிப்பட்டு வரான்னு போறேன். பார்த்து துப்பிய தண்ணியில வந்து கால் லட்சம் முடிச்சுனா.
ஏன்னா ஆத்தண்ணி இப்படி போகுது, உன் காலில் வந்து ஏறுதாக்கு.
This time I don't worry because water going this side, you know. <laughs>
ரெண்டாவது தடவை துப்புனா தானே உங்களுக்கு தெரியுது.
Yeah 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 yeah.
சரி பாரு, அவங்க அண்ணன் தாலி எடுத்து கொடுத்து அவர் சம்மதத்தோட இவ கழுத்துல நான் தாலியை கட்டணும். அதுதான் இவளுக்கு சந்தோஷம், எனக்கு சந்தோஷம்.
பாப்பனா இம்பளையா கேட்டியா?
ஆ கேட்டேன் கேட்டேன்.
பாண்டியா, நான் ஒரு ஐடியா கொடுக்கட்டுமா?
ஆ குடு குடு.
இந்த வாரேன். காதுல தான் சொல்வேன்.
ஆ சொல்லு. டேய் கார் எங்களுக்கு இருக்குது.
பாண்டியன் வேற ஜெயிலுக்கு போயிட்டேன். அவனை பார்க்காம மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக்குதப்பா.
நமக்கே இப்படி இருந்தா அவன் பொண்டாட்டிக்கு எப்படி இருக்கு?
அட நாமளும் ஏதாவது ஒரு தப்பு பண்ணிட்டு ஜெயிலுக்கு போனா பாண்டியனை பாத்திரலாமல்ல.
என்ன உன்னை கொலை பண்ணிட்டு தான் ஜெயிலுக்கு போகணும்? டேய், நான் நல்லா கௌரவமான குடும்பத்துல பிறந்தவன். தப்பு பண்ண அப்புறம் தெரிவிக்க பண்ண முடியாது.
அப்புறம் ஏன்டா தினம் போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கையெழுத்து போடுற?
டேய், நாங்க குற்ற பரம்பரைடா, பரம்பரை பரம்பரையா கையெழுத்து போட்டுக்கோம்ல, அதெல்லாம் ஸ்டேட்டஸ் பிரச்சனை. எங்க நீ வருவாங்களா கையெழுத்து? டேய், நீ ஸ்டேஷன் போய் கையெழுத்து போடுவேடா.
இப்ப என்னப்பா ஏதாவது தப்பு பண்ணணும் அவ்வளவுதானே?
ஆமா,
சூலூர் देखो एक लड़की सोतकूड़ में आता है।
நான் சீரியஸ் ஒரு முடிவுக்கு வந்துட்டேன்.
என்ன?
முப்பத்தஞ்சு வருஷமா கல்யாணம் ஆகாம கருவும் புனையும் அலைஞ்சுக்கிட்டு இருக்கோம். நமக்கு எவனும் பொண்ணு தர மாட்டேன்ட்டான். இந்த சோத்து கூட கறி வேற நம்மளை சொதுப்பிட்டே இருக்கா. இன்னைக்கு இவளை கற்பழிச்சுட்டு நம்ம கப்பி அழைச்சிக்குவோம். எஸ் பர்லா ரேபிஸ் தப்பு தானே?
Seven years.
பரவாயில்ல, ஜெயிலுக்கு போயிடுவோம். டேய் பாப்பநாயகி மலையா, உன்னை நாங்க ஆட்டத்துல சேர்த்துக்கிறோம். ஆனா எங்க அஞ்சு பேர்லயும் நீ தான் அழகானவன்ட்டு அங்க ரொம்ப திமிரு காட்டக்கூடாது.
ஐயோ, என்ன காப்பாத்துங்க! ஐயோ, யோ, எதுக்கு என்ன துரத்துறீங்க?
இன்னைக்கு நாங்க அஞ்சு பேரும் ஒண்ணு
போறோம்.
அவ்வளவுதானா? நான் என் சுருக்கு பைக்காக துரத்துறீங்களான்னு நினைச்சேன். சரி வாங்க.
இன்னைக்கு முடியல, மூச்சு வாங்குது.
இன்னைக்கு முடியாது,
இன்னொரு நாளைக்கு.
நாளைக்கா? அடச்சி போங்க.
அம்மா எப்பா இருக்குதே பே பண்ணி.
ஜெயமாலினிக்கு திருமணம் சென்னை ஜூன் இருபத்தி.
இது ஜனங்களுக்கு ரொம்ப தேவையான நியூஸாடா, வேற பண்ற.
சந்தனக்கட்டை வீரப்பன் சரணடையலாமா என்று யோசனை.
பழைய நியூஸ் படிக்காத.
இது இன்னைக்கு பேப்பர்னே.
மூணு வருஷமா இதை தாண்டா படிச்சுட்டு இருக்கிறான், வேற ஏதாவது நல்ல நியூஸ படுற.
புதுசா? ஆஸ்திரேலியாவில் அதிசயம்.
அப்படி போ, வெளிநாட்டுக்கு போய் நல்ல நியூஸ படிச்சுட்டு வா.
கண் இல்லாமல் குழந்தை பிறப்பதுண்டு, கால் இல்லாமல் குழந்தை பிறப்பதுண்டு, ஆனால் மூளை என்ற ஒரு உறுப்பே இல்லாமல் ஒரு குழந்தை பிறந்துள்ளது. இது எப்படிங்க?
பாடுறா, பாடிச்சா தானே தெரியும். பாடுறா.
மூளை என்ற உறுப்பே இல்லாமல் எப்படி குழந்தை பிறந்ததென்று அந்த ஊர் விஞ்ஞானிகள் ஆராய்ச்சி செய்து வருகிறார்கள். என்னண்ணே இது, எப்படி மூளை இல்லாம குழந்தை பிறக்கும்?
என்னடா இது, மூளையே இல்லாம குழந்தை பிறந்திருக்குதானே, அதிசயமா இல்ல?
இது என்னடா அதிசயம்? எனக்கு தெரிய மூளையே இல்லாம ஒரு குழந்தை பிறந்து முப்பத்தஞ்சு வருஷம் ஆச்சு. ஆட்டோ ஓட்டிட்டு இத என்னமோ உண்மையிலேயே மூளை இருக்கிற மாதிரி முறைச்சு பாக்குறேன்.
யாருண்ணே அது?
ஏண்டா இவனுக்கு மூளை இருக்குதா இல்லையான்னு ஆபரேஷன் பண்ணி பார்த்தலாமா?
வேண்டானே.
ஏன்?
களிமண்ணுக்குள்ள போய் கத்தி மாட்டிக்கிச்சுன்னா அப்புறம் வெளியே எடுக்க முடியாது. டாக்டர் பாவம்.
விட்டுறலாம்.
என்ன விடுங்கடா, நான் மூளை இல்லாம ஆட்டோ தான் ஓட்டிட்டு இருக்கிறேன்.
ஆஸ்திரேலியா மாதிரி நாட்டுல ஒரு குழந்தை மூளை இல்லாம பிறந்தா அதிசயம். ஆனா நம்ம நாட்டுல மூளையோட பிறந்தா தாண்டா அதிசயம். என்ன மாதிரி லட்சத்துல ஒருத்தன் பிறக்க முடியாது.
இந்தியாவில் இருக்கவனுக்கு மூளை இல்லைன்னு எவனா சொன்னவன்?
இவன் தான்.
எங்க எங்க முதலாளிக்கு இருக்கிற மூளை அபாரமான மூளை. ஆட்டோவில கஞ்சா வச்சு கடத்தினதாக பாண்டியனை கைது பண்ணாங்களே, அந்த ஆட்டோவில கஞ்சா வச்சது யாரு? யாரா யாரா? அட யாருன்னு கேக்குறேன்.
அபாரமான மூளைன்னா உங்களுக்கு.
அதுதான் எங்க முதலாளியோட சாதனை.
தண்ணி ஓட்டையில அஞ்சு ரவுண்ட் இருக்குங்களா?
பதினொன்னு.
சரி, அப்புறம் அது எப்படி?
கஞ்சாவை வைக்க சொன்னது எங்க முதலாளி, கஞ்சாவை வச்சவன் நானு.
பொழுதாதீங்கண்ணா.
இருபத்தி ரெண்டு வயசு பொண்டாட்டி மேல சத்தியமா சொல்றேன், நான் தான் கஞ்சா வச்சேன். பிராந்தி விஸ்கி வைக்காம கஞ்சாவை ஏன் வச்சோம்?
சொல்லுவீங்க.
பிராந்தி விஸ்கி வச்சா ஜாமீன வெளியே வந்துடலாம், கஞ்சா வச்சா நான் பெயிலபிள் கேஸ், வெளியே வரவே முடியாது.
எப்படி உலகத்திலேயே அழகானவ என் பொண்டாட்டி தாண்டா. இந்த உலகத்திலேயே மூளை உள்ளவர் எங்க முதலாளி தாண்டா. தெரியுமாடா உங்களுக்கு? வாங்கடா ஊடிங்கடா.
முதலாளியோட உங்களுக்கு மூளை ஜாஸ்திங்கண்ணா.
பின்ன எங்க முதலாளி ஆட்டிடுவீங்களாடா, அசைச்சிருவீங்களாடா, கிழிச்சிருவீங்களாடா?
அவனே போதை இருக்கான்ல, ஸ்டேஷன்ல விட்டு போய் என்ன பண்ண போறீங்க? போதை இறக்கி கூட்டு போலாம்.
அவ ராஜ போதையில் இருக்கா.
அவனுக்கு போகத்தாலே ரெண்டு நாள் ஆகும் போல் இருக்கு.
ரெண்டு நிமிஷம் இறக்கி காட்டுமா?
எப்படி?
இறக்கி காட்டுமா? அதுதான் டெக்னிக் வச்சிருக்க. அண்ணா நோ, அங்க பாருங்க, நம்ம சம்சாரங்க சிறு வயசு பையனோட பேசிட்டு இருக்குதுங்க.
எங்கப்பா எங்க எங்க?
என்ன வயசு பாத்தியா? ஏண்டா?